Hi guys, welcome back to Mister Ice Hour. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் இந்த டீமனை எப்படியாவது கொலை பண்ணுறதுக்கு எவிடன்ஸ் கிடைக்குதான்ற மாதிரி எல்லாருமே தேடுறாங்க இல்லையா? அப்போ தான் ஹீரோயினுக்கு டீமனை எப்படி கொல்லணுன்ற மாதிரி ஒரு ஹிண்ட் ஒன்று கிடைக்குது. ஸோ நம்ம ஹீரோயினும் அந்த ஹிண்ட் என்னது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அந்த டைமில் அந்த டீமனும் கதை உடைச்சிட்டு உள்ளே வந்துடுது. உடனே நம்ம ஹீரோ என் பின்னாடி வாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிறான். அதனால எல்லாருமே ஹீரோ பின்னாடி பயந்து பயந்து ஓட்டுறாங்க. அப்புறமா நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே ஒரு சேஃபான ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கதவை வந்து லாக் பண்ணிட பின்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா டீமன்ஸும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அந்த ரூமுக்கு வந்துடுது. அப்போ தான் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு ஹீரோயினை தேடி பார்த்துட்டு ஹீரோயின் நம்ம கூட வரலையா அப்படின்னு எதுவுமே அதை கேட்ட நம்ம ஹீரோ சிரிக்கிறான். இப்போ தான் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அந்த ஹிண்ட் என்னதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஹிண்ட்டில் இந்த டீமனை விசில் அடிச்சு நதி பக்கமாக கூட்டிட்டு போய் அந்த நதியில டீமனை தள்ளி விட்டா அந்த டீமன் வந்து செத்து போயிடுன்ற மாதிரி போட்டிருக்கும். அதை பார்த்து நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட இந்த விசில் தான் அதுன்ற மாதிரி காட்ட அப்படியே ப்ரெசென்ட்டுக்கு வந்தா இந்த விசிலை வச்சு தான் நம்ம ஹீரோயின் அடிக்கிறாங்க. உடனே எல்லா டீமன்ஸும் ஹீரோயினை பார்த்து ஓட அதை பார்த்து ஹீரோயின் கரெக்டாக அந்த டீமனை நதி பக்கமாக கூட்டிட்டு போறாங்க. அதை ஹீரோ பார்த்துட்டு ஹீரோயின் கரெக்டாக அந்த டீமன்ஸ் எல்லாம் நதி பக்கமாக கூட்டிட்டு போறான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக விசிலாம் அடிச்சுக்கிட்டே நதி பக்கமாக ஓட்டுறாங்க. அப்படியே இந்த பக்கம் மாஸ்க் பண்ண காமிச்சா அவளே மாதிரி இருக்கிற டீமன் வந்து அவளை கொலை பண்ண போகுது. உடனே இவன் என்ன பண்றான்னா இவன் ரொம்பவே தைரியமா இருக்கான் இல்லையா, ஸோ அதனால அந்த டீமனை வந்து தைரியமா கொலை பண்ணிட்டான். ஸோ அது இறந்த உடனே மற்ற பிளேயர்ஸ் வந்து டீமன் வருதான்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த பிளே பாய் மாதிரியே இருக்கிற ஒரு டீமன் வருது. அதை பார்த்துட்டு பிளே பாயை வந்து மற்ற எல்லாருமே அதை கொலை பண்ணிடு சீக்கிரமா அப்படின்னதும், ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனே மாதிரி இருக்கிற டீமன்ஸ்னால அவனால் கொலை பண்ண மனசு வரல போல. அதனால ப்ளீஸ் நீங்களே கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நிற்கிறான். உடனே மற்ற பிளேயர்ஸும் பிளே பாய் டீமனை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் ஹீரோயினை ரவுடி டீமன்ஸ் வந்து பார்த்துருது. உடனே ஹீரோயின் பயந்துக்கிட்டே அந்த ரவுடி டீமனை கொலை பண்ண போறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா பயத்தில் ஓடுது. அப்படி ஓடி போனதுல அது மரத்தில் முட்டி கீழெல்லாம் விழுந்துருதுன்னா பார்த்துக்கோங்க. கீழே விழுந்து இறந்து வேற போயிடுது. அதாவது அந்த தலையில தான் அடிச்சா இறந்துரும் இல்லையா. அப்படியே இந்த பக்கம் இந்த செஃப் மாதிரியும் ஃப்ரெண்டு மாதிரியும் இருக்கிற டீமன் வர அதை பார்த்த ரவுடி இந்த வீக்னஸான டீமனை நான் தான் கொல்லுவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ஏன்னா ரியல் பிளேயர்ஸ் வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் டீமன்ஸ் இருக்குன்னு நினச்சிக்கிட்டான். ஆனால் அந்த ஃப்ரெண்டு மாதிரியே இருக்கிற டீமன் கோமா ரவுடியோடைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாக்குது. ஐயோ இதை சாதாரணமாக நினச்சா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பயந்து கத்த உடனே நம்ம ஹீரோ தான் வந்து அந்த டீமனை கொலை பண்ணுறான். அதை பார்த்த ரவுடியும் அட பாவி, நான் அந்த டீமனை ஃப்ரெண்டு பொண்ணு மாதிரி பயந்தாங்கொலியா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இது என்னடா என்னை விட பலசாலியாக இருக்குது அப்படின்னதும் அப்புறமா அந்த செஃப் மாதிரியே இருக்கிற டீமன்ஸையும் மற்றவங்க கொலை பண்ணிடுறாங்க. உடனே பிளே பாய் வந்து எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போய் டீமனை கொலை பண்ணுமா அப்படின்னதும் அந்த டைமில் பார்த்து நிறைய டீமன்ஸ் வந்து சுத்து போட்டுருது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே பயந்து போய் என்ன இது நிறைய டீமன்ஸாக வந்துட்டே இருக்குது, இது எப்படி நம்ம கொலை பண்ண போகிறோம் அப்படின்னு பயந்து போயிருக்கேன். அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தா நதி எங்கே இருக்குன்ற மாதிரி தெரியாமல் சுற்றிட்டு இருக்கா போல. அப்படி சுற்றிக்கிட்டே கடைசியில் அந்த நதியையும் பார்த்துட்டாங்க. அப்போ தான் யோசிக்கிறான், ஒரு டீமன் தண்ணியில் விழுந்த உடனே அதோடைய கால் வந்து கரைஞ்சே போயிடும். இதை பார்த்து ஹீரோயின் அப்படின்னு அந்த தண்ணியில தான் ஏதோ இருக்குது, ஸோ இதுக்குள்ளே அந்த டீமன் விழுந்தா கரைஞ்சே போயிரும் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். உடனே விசில் அடிக்க எல்லா டீமன்ஸும் பார்த்தீங்கன்னா விசில் சத்தம் கேட்டு நம்ம ஹீரோயின் பின்னாடி ஓடி வரேன். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவனும் பின்னாடியே போகிறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் ஃபாஸ்ட்டாக அந்த நதிக்கிட்ட வந்து அங்கே இருக்கிற டெம்பரரி பாலத்தை அவளுடைய கையில் இருக்கிற வெப்பன் வச்சு வெட்டுறாங்க. ஆனால் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் டீமன்ஸ் வந்து ஹீரோயினை கொலை பண்ண போகுது. ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயின் பாலத்தில் உள்ள கயிறை வந்து கட் பண்ணிட்டாங்க.
அடுத்த நிமிஷமே அந்த பாலம் உடஞ்சி விழுந்துருது. உடனே எல்லா டீமன்ஸும் தண்ணியில் விழுந்து கரைஞ்சிருது. அது கூடவே நம்ம ஹீரோயினும் நதியில் விழுந்துட்டாங்க. அப்போ அவளுடைய அம்மா வந்து நீ சாகக்கூடாது, என் கையை பிடி அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் அந்த கையை பிடிக்கிறா. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹீரோயினோடைய அம்மா கிடையாது, அது ஹீரோ தான். ஸோ அவன் தான் ஹீரோயினை தண்ணியில இருந்து காப்பாற்றி வெளியில கொண்டு வரான். அது போக இவங்க வந்த இடம் வந்து அந்த கல்லறையாக இருந்த அந்த மாளிகை தான். உடனே அந்த டீமன் லேடி சொல்லுது, கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அந்த டீமன்ஸ் எல்லாத்தையுமே கொன்னு இந்த லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னதும் இதை கேட்ட ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில் ஆனால் அவங்க எல்லாருமே ரியல் லைஃபுக்கு வந்துடுவாங்க இல்லையா. அப்போ ஃப்ரெண்டு பொண்ணுக்கு ஹீரோயினை பற்றி தெரிய வந்திருக்கும் இல்லையா, அதனால நான் தப்பு தப்பாக ஹீரோயினை பற்றி நினச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ரீல்ஸ் பொண்ணோடைய மொபைலில் இவ அடுத்த ஹீரோயினோட வீடியோ ஒன்று இருக்கும். அதை பார்த்த ரீல் பொண்ணு, இந்த பாத்தியா உன்னுடைய ஃப்ரெண்டோடைய வீடியோ தான் இது, உன்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பூனை அடிச்சுட்டு அதை காப்பாற்றாமலே அமைதியாக அதை சாகிறதே பார்த்துட்டு இருக்கிறா, இவ ப்ளே பாய் சொன்ன மாதிரி ஒரு டீமன் கிங் தான் போல அப்படின்னதும் ஸோ அந்த வீடியோவை யாரோ சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க போல. அதை பார்த்து எல்லாருமே இவெல்லாம் ஒரு ஹியூமனா, இப்படி அப்பாவி பூனையை கொன்னுட்டாளே அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸாக சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்த ஃப்ரெண்டு பயந்து போய் இது ஃபேக்காக இருக்கணும் அப்படின்னதும் அதை கேட்ட ரீல் பண்ணு, இதை பார்த்தா ஃபேக் மாதிரியே தெரியுது, ஏன்னா ஹீரோயினோட பேக்ல எப்போதுமே ஒரு ஹேமர் இருக்கும், அப்படின்னா அவ ஒரு கிரிமினலாக தான் இருக்கணும், அதனால இந்த வீடியோவை என்னுடைய ஃபேன்ஸுக்கு நான் அனுப்ப போறேன் அப்படின்னதும் அதை கேட்ட ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணாம பயந்து போய் அவளுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஹேண்டிகேப்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுக்கும் வந்து ஏன் இப்படி பண்ற, அவள் அப்படி கிரிமினல் எல்லாம் கிடையாது, அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ரீல் பண்ண மொபைலோடைய வாங்கி நீ யாருக்கும் இந்த வீடியோவை அனுப்பக்கூடாது அப்படின்னு டெலீட் பண்ண போறா. ஏன்னா இவளுக்கு வந்து நம்ம ஹீரோயின் இந்த கேம்ஸ்ல வந்து எல்லா உயிரையும் காப்பாத்துறாங்க இல்லையா, அப்புறம் இவ எப்படி ஒரு பூனை கொன்னு இருப்பான்ற மாதிரி டவுட் வந்திருக்கும். ஸோ ஹீரோயினுக்கு தான் சப்போர்ட் பண்றான். அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் ரெஸ்ட் ரூம்ல இருந்து எல்லாத்தையுமே கேட்டுட்டு கோவமா அந்த மொபைலை வாங்கி வீடியோ பாக்குறாங்க. உடனே ரீல்ஸ் பொண்ணு இது ரியலா அப்படின்னு கேட்டதும் ஆனா நம்ம ஹீரோயின் கோவமா முறைச்சு பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம மொபைலை வச்சுட்டு போயிட்டாங்க. உடனே அடுத்தது இந்த பொண்ணு தான் அந்த மொபைலை எடுத்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்றா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் பிளே பாய் மொபைலுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது, நீங்க கேம்ல இருபது ஹவர்ஸ்க்கு மேல விளையாண்டதுனால நீங்க அடுத்த லெவலில் விளையாட டிஎன்ஜி கம்பெனி டெக்னாலஜிக்கு வந்து கான்ட்ராக்ட் பேப்பர்ல சைன் போடுவாங்க அப்படின்னதும் ஆனா அதை பார்த்து இவன் வந்து கண்டுக்காம அவனுடைய கேண்டீனுக்கு போறான். அங்க போய் ஹேண்டிகேப்ட் பொண்ணுகிட்ட உட்காரான். உடனே அந்த பொண்ணு பிளே பாய் பார்த்துட்டு நம்ம தான் மாஸ்க் பொண்ணுன்ற மாதிரி இவன் கண்டுபிடிச்சிருவானோ, அங்க வச்சு அவ்வளோ தொல்லை பண்ணா இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பயந்து போயிருக்க. ஆனா பிளே பாய் வந்து மாஸ்க் பண்ண நினைச்சு சிரிக்கிறான். அதை பார்த்து இந்த பொண்ணு உன்னை பார்த்தா லவ் பண்ற போல தனியெல்லாம் சிரிக்கிறேன், ஆமா அந்த பொண்ணுடைய பேர் என்ன அப்படின்னதும் இவனும் சிரிச்சுக்கிட்டே ஆமா ஆமா அவளுடைய நேம் வந்து டவ் டவ், அவ என்னுடைய ட்ரீம் லவ்வர் அப்படின்னதும் அதை கேட்டு அந்த ஹேண்டிகேப்ட் பொண்ணு ஷாக்காகி இவன் நம்மளை தான் சொல்றான் போல அப்படின்னு புரிஞ்சுக்க உடனே எதுவுமே பேசாம அமைதியாயிடம். அப்போ பிளே பாய் வந்து இவளுடைய கண்ணை பார்த்துட்டு உன்னுடைய கண்ணை பார்த்தா என்னுடைய கனவு கண்ணை கண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னதும் அதை கேட்டு இந்த பொண்ணு பயந்து போய் தள்ளி உட்காடுறாங்க. அப்போ அவளுடைய அம்மா வந்து கால் பண்றாங்க. உடனே இவளை பார்த்தீங்கன்னா அவளுடைய அம்மா பார்க்க போறா. ஸோ இவளுடைய அம்மாவும் இவளை கார்ல வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து இந்த ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கு வந்து கார்ல ஏற ஹெல்ப் பண்ணாம திமிரா நிற்கிறாங்க. ஸோ இதை பார்த்த பிளே பாய் வந்து என்ன இந்த அம்மா இப்படி இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு கூட ஹெல்ப் பண்ணாம திமிரா இருக்காங்களே, ரொம்ப பேடான டைப் போல அப்படின்னு திட்டிட்டு போறான். அப்படியே இந்த பக்கம் ஹீரோயினை பத்தி சோசியல் மீடியால வந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஃப்ரெண்டு பாத்ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் இருந்துக்கிட்டு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு வா அப்படின்னு கூப்பிட உடனே ஃப்ரெண்டு வந்து நான் வரேன் நீ போ அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் மட்டும் காலேஜுக்கு தனியாக போறாங்க. அப்போ அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஹீரோயினை தப்பா பேசுறாங்க. ஆனால் அதை கண்டுக்கல.
அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக பேச போகிறான். இதை பார்த்து சீனியரை வந்து இவன் எதுக்கு ஹீரோயின் கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறான், அவளே ரொம்பவே மோசமான பொண்ணு அப்படின்னு திட்ட. ஏன்னா சீனியர் வந்து ஹீரோ லவ் பண்ணுற போல, ஆனால் நம்ம ஹீரோ ஹீரோயினை தானே லவ் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே இந்த சீனியரோடைய ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவன் சீனியரை பார்த்து ஹீரோயினை பற்றி வந்து அந்த பூனை நியூஸ் இருக்கு இல்லையா, அந்த நியூஸை பற்றி சொல்லி ஹீரோயின் மேலே இன்னுமே வெறுப்பு உண்டாக்குறா. கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட அந்த டாக்டர் கிட்ட அந்த பெண் இருக்கிறதுனால அவன் தான் இந்த மாதிரி நம்மள அந்த கேமுக்குள்ளே அனுப்புகிறான் அப்படின்றத நம்ம யாருக்கிட்டையும் சொல்லிட முடியாது, அதனால இந்த பெண் மட்டும் எவிடன்ஸ் கிடையாது, பத்தாது, இதே மாதிரி நமக்கு நிறைய எவிடன்ஸ் வேணும் அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் அதை நம்ம கண்டுபிடிப்போம், ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் தானே அமுல் பாய் இருக்கிறான், ஃபர்ஸ்ட் அவனை அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ சரி ஓகே நான் இதை பற்றி ரவுடி கிட்ட சொல்கிறேன்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ஹீரோ ரவுடிக்கு கால் பண்ணி அமுல் பாய் எப்படி இருக்கான்ற மாதிரி கேட்க அவன் இன்னுமே கோமால தான் இருக்கிறான்ற மாதிரி சொல்ல அதை கேட்ட ஹீரோ இதுக்கு மேலே அவன் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டாம், நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ, அவன் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவான் அப்படின்னதும் அதை கேட்டு ரவுடியும் போய் ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட போய் நான் என்னுடைய ஃப்ரெண்டை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னதும் இல்லை இல்லை அதெல்லாம் அனுப்ப முடியாது, அவங்க கோமால இருக்கும்போது வேற ஹாஸ்பிட்டலில் சேஞ்ச் பண்ணால் உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னதும் அதை கேட்ட இவனும் கோவமா நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல என் ஃப்ரெண்டை நான் வேற ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னதும் உடனே நர்ஸ் வந்து அப்போ இந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டு போங்க அப்படின்னு பில்லை காட்டுறாங்க. அதை பார்த்த ரவுடி சாக்காக்கி இவ்வளோ அமௌண்ட்டை நான் எப்படி பே பண்ண முடியும் அப்படின்னு சாக்காக்கி நிற்க இந்த பக்கம் ஹேண்டிகேப்டு பொண்ணை காமிச்சா அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்டல் கிளம்புறாங்க. அப்போ அந்த பொண்ணு ரொம்பவே கவலையா எனக்கு இன்னுமே கால் சரியாக மாட்டேங்குது, அதனால வேற ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுவோம் அப்படின்னதும் ஆனால் இந்த அம்மா வந்து இங்க பாரு ஆல்ரெடி நம்ம நாலு ஹாஸ்பிட்டல் மாறிட்டோம், உடஞ்ச காலை சரி பண்ணலாம் முடியாதான், நீ ஆசைப்பட்ட மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாட முடியாது, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாருன்ற மாதிரி திட்டிட்டு கார்ல ஏற சொல்றாங்க. அதை கேட்ட ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுது. உடனே ரொம்பவே கோவமா நான் டாக்ஸில ஹாஸ்டலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் டியான்ஜி கம்பெனி ஓனருக்கு டாக்டர் வந்து கால் பண்ணி அமுல் பாயை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக போறாங்க, என்ன பண்ண அப்படின்னு கேட்டதும் ஏன்னா வேற ஹாஸ்பிட்டல் போனால் அமுல் பாய் வந்து கேமால தான் கோமாவுக்கு போயிட்டான்றதை கண்டுபிடிச்சிடுவாங்க போல, ஸோ அதனால தான் பயப்படுறாங்க. உடனே ஓனர் வந்து நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் அப்படியே நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ அந்த சீனியர் ரெண்டு பேரும் சேர்ந்து காலேஜில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் ஃபாஸ்ட்டாக எங்கேயோ போயிட்டு இருக்கிறா. அதை பார்த்து நம்ம ஹீரோ எங்கே போற அப்படின்னு கேட்டதும் நான் ஸ்டாஃப் ரூம் போறேன் அப்படின்னு ரொம்பவே டென்ஷனாக சொல்லிட்டு போறாங்க. அதை கேட்ட சீனியர் அவ ஒரு தப்பு பண்ணிட்டா, அதனால அவளை என்கொயரி பண்ண ஸ்டாஃப் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோ என்ன தப்பு அப்படின்னதும் நீ சோசியல் மீடியா பார்க்கலையா அப்படின்னு ஹீரோயின் வீடியோவை காமிக்கிறான். ஸோ அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக்காகிறான். அப்படியே இந்த பக்கம் பிளே பாயை காமிச்சா அந்த கம்பெனிக்கு போய் கான்ட்ராக்ட்ல சைன் போட போறான். அப்போ ஸ்டாஃப் கிட்ட இந்த கேம் விளையாண்ட எல்லா பிளேயர்ஸும் டுவெண்ட்டி ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டதும் உடனே ஸ்டாஃப் ஆமான்னு சொல்ல உடனே பிளே பாய் அப்படின்னா அந்த டவு டவு பொண்ணு யாரு, அவ எந்த காலேஜில் படிக்கிறா அப்படின்னு கேட்டதுமே அதாவது அந்த ஹேண்டிகேப்டு பொண்ணை பற்றி தானே கேட்குறான். ஆனால் ஸ்டாஃப் வந்து எங்கள் கம்பெனி ரூல்ஸ் படி யாருடைய பர்சனல் டீட்டெயில்ஸையும் நாங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டோம், இப்போ அந்த கான்ட்ராக்ட் பேப்பரில் நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்க நான் சைன் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த பொண்ணோடைய ரியல் நேமாவது சொல்லுங்க அப்படின்னு திரும்ப கேட்குறான். உடனே ஸ்டாஃபும் சிரிச்சுக்கிட்டே கொடுக்க முடியாது அப்படின்னதும் அதை கேட்ட பிளே பாயும் அப்படின்னா நான் சைன் போட மாட்டேன்ற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான். அப்படி இந்த பக்கம் திடீர்னு அமுல் பாய்க்கு வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான். அப்போ டாக்டர் வந்து அமுல் பாயை செக் பண்ணிட்டு ரவுடி கிட்ட உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு உடம்பு ரொம்பவே முடியல, அதனால அவன் ஐசியூவில் இருக்கணும், அப்போ தான் அவன் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகுவான் அப்படின்னதும் அதை கேட்ட ரவுடி, இல்லை என்னுடைய ஃப்ரெண்டை நான் வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னதும், நீங்கள் அப்படி கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு உயிருக்கே ஆபத்து, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐசியூவில் இருந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் உடனே பில் பே பண்ணிட்டு வேறு ஹாஸ்பிட்டல் ஆனால் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னதும், ஸோ இதை கேட்டதுமே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே வேற வழி இல்லாமல் சரின்னு சொல்லிட்டான். அப்படியே இந்த பக்கம் காலேஜில் காமிச்சான். அந்த டீச்சர் ஹீரோயின் கிட்ட கோவமா, நீ இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூலோடைய டீமன் கிங்னா இங்கேயும் அதே மாதிரி இருக்கலாம்னு பார்த்தியா, இப்படி தான் பூனை அடிச்சுட்டு அதை சாகர வர வெயிட் பண்ணி மனசாட்சியே இல்லாமல் பார்த்துட்டு தான் இருப்பியா, இதனால காலேஜுக்கு அசிங்கம் தெரியுமா, நீ தானே அந்த பூனையை கொன்ன உண்மையை சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் ரொம்பவே கவலையா, நான் அந்த பூனையை கொன்ன நான் நீங்களே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக டெரஸ்க்கு வந்து அந்த வீடியோவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோயினுடைய வீடியோவை யார் வந்து சோசியல் மீடியாவில் போட்டதுன்ற மாதிரி ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறா. ஏன்னா ஹீரோயின் கண்டிப்பாக அந்த பூனையை வந்து கொண்டு இருக்க மாட்டாங்க இல்லையா, ஸோ அதை நிரூபிக்கிறதுக்காக தான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் அந்த ஹேண்டிகேப்டு பொண்ணுக்கும் அந்த டிஎன்ஜி கம்பெனி இருக்குல்ல, அதுலேருந்து இருபது வருஷம் நீங்கள் விளையாடி முடிச்சிட்டீங்க, அதனால கம்பெனி வந்து கான்ட்ராக்ட் பேப்பரில் சைன் போடுவாங்க அப்படின்னு மெசேஜ் வந்திருக்க. உடனே இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்து சைன் போட வந்திருக்கிறா. ஆனால் சைன் போடலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இவளால் அந்த கேமில் விளையாடினா மட்டும்தானே இவளால் நடக்க முடியுது, அவளால் ஃபைட் பண்ண முடியுது, அவளால் ஜாலியாக பிடிச்ச மாதிரி இருக்க முடியுது இல்லையா. ஆனால் ரியல் லைஃப்பில் அவளால் எதுவுமே பண்ண முடியலல்ல, அதனால சைன் போடுவோன்ற மாதிரி கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டா கடைசியாக. அடுத்தது காலேஜ் போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து பிளே பாய் வந்து ஹேண்டிகேப்டு பொண்ணை பார்த்துட்டு நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பொண்ணும் பிளே பாயை பார்த்துட்டு நம்ம மட்டும் இப்போ சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த மாஸ்க் பொண்ணு நான் தான்றதை அவன் கண்டுபிடிச்சிருவான்னு பயந்து போய் நான் வந்து இங்கே ஷாப்பிங் வந்தேன்ற மாதிரி போய் சொல்லிட்டேன். ஷாப்பிங் வந்தியா, ஆனால் கையில் எந்த ஒரு திங்ஸுமே இல்லையே அப்படின்னு டவுட்டோட கேட்க, அதுவா எனக்கு எந்த ஒரு திங்ஸும் இங்கே இருக்கிறது பிடிக்கவே இல்லை, அதனால தான் எதுவுமே வாங்காமல் போகிறேன்ற மாதிரி போய் சொல்லிட்டேன். அப்போ வந்து கரெக்டாக பஸ் வந்துடுது. உடனே ரெண்டு பேரும் பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. அப்போ ஹேண்டிகேப்டு பொண்ணு என்ன கேட்குறான்னா, நீ எதுக்கு இங்கே வந்த, அதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டதுமே, அதுவா நான் வந்து ஒரு கேம் விளையாடுறேன், ஆனால் அந்த கேம் வந்து எனக்கு ரொம்பவே அமேசிங்காக இருக்குது, அந்த கேமை வந்து கண்டினியூ பண்ணணும்னா இங்கே வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேப்பரில் சைன் போடணும் போல, அதனால தான் வந்தேன்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படின்னா நீ சைன் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டதும், அதுவா நான் உங்ககிட்ட என் கூட கேமில் விளையாடுற மாஸ்க் பொண்ணு யாருன்ற மாதிரி கேட்டேன், ஆனால் அவங்க வந்து அந்த பொண்ணை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் சைன் போடாமல் வந்துட்டேன். ஆனால் எனக்கு என்னுடைய ட்ரீம் கேர்ளை பார்க்காம இருக்க முடியாதுன்றதுக்காக மறுபடியும் அவளை பார்க்க ஆசைப்பட்டு ரிட்டர்ன் போய் அந்த கான்ட்ராக்டில் சைன் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அதனால அவ கூட இருந்து நான் சேஃபாக பார்த்துக்கணும், அதனால தான் சைன் பண்ணேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ஸோ இதை கேட்ட இந்த பொண்ணுக்கு இவன் எதுக்கு என் மேலே இவ்வளோ லவ் வச்சிருக்கிறான் அப்படின்னு இந்த பிளே பாயை இப்போ ரொம்பவே பிடிச்சி போகுது. அப்படியே கட் பண்ணால் அடுத்தது ரெண்டு பேரும் காலேஜ் வந்துட்டாங்க. அப்போ ரவுடி பிளே பாயை மீட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஐசியூவில் இருக்கிறான், ஹாஸ்பிட்டல் பே பண்ண பணம் வேணும்னு எனக்கு கொடுன்ற மாதிரி கேட்க, ஆனால் பிளே பாய் வந்து அட பாவி என்கிட்ட பணம் இருக்குன்னு நீ எப்படிடா நம்புற, நானே காலேஜ் ஃபீஸ்க்கு கூட கெட்ட காசு இல்லாமல் என்னுடைய அப்பா கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்டா அப்படின்னதும், இங்கே பாரு உன்னுடைய அப்பா ஃபர்ஸ்ட் எனக்கு பணம் தரணும், அதையாவது நீ வாங்கித்தா அப்படின்னு கெஞ்சுறான். அதை கேட்ட பிளே பாய் என்னுடைய அப்பா வந்து கண்டிப்பாக தரமாட்டாரு அப்படின்னதும் அந்த டைம்ல பார்த்து ஹீரோயின் வந்துட்டாங்க. அதை பார்த்த ரவுடி ஹீரோயின் கிட்ட ஹெல்ப் கேட்குறான். உடனே ஹீரோயினும் அம்மா உன்னுடைய ஃப்ரெண்டை எந்த டாக்டரை வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டதும் ரவுடியும் அதுவா அந்த டிஎன்ஜி கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ற டாக்டரோட நேமை சொல்ல, அதை கேட்ட ஹீரோயின் அப்போ அந்த டாக்டருக்கு அந்த கம்பெனி ஓனர் யாருன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்டரை விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய வந்துருன்றதுக்காக அவனுடைய வீட்டுக்கு டெலிவரி உமனாக போகிறாங்க. ஆனால் அந்த வீட்டில் யாருமே இல்லை. உடனே செக்யூரிட்டி கிட்ட விசாரிக்க அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி டாக்டர் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதை கேட்ட ஹீரோயின் அவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் எல்லா உண்மையும் தெரிய வரும்னு நினச்சா இப்போ அவனை எங்கே போய் தேடுவேனா அப்படின்னு ரொம்பவே டென்ஷனாக இருக்கேன். அந்த டைமில் பார்த்து பாட்டி வந்து கால் பண்ணி உன்னுடைய கிளாஸ்மேட் பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறா, நீ ஏதோ தப்பு பண்ணிட்டியாமே, அதுக்கு என்கிட்ட சைன் வாங்க வந்திருக்கிறா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பயந்துக்கிட்டே கேட்குறாங்க. உடனே நம்ம ஹீரோயினும் பாட்டி கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் வீட்டுக்கு வரேன், ஃபர்ஸ்ட் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா அந்த ஹீரோயின் வீடியோவை சோசியல் மீடியாவில் போட்டது காலேஜ் லைப்ரரியில இருந்து தான் வெளியில் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சி லைப்ரரிக்கு வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணுறான். பார்த்தா அது ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு தான். அதை பார்த்து ஹீரோ ஷாக் ஆகி இவ எதுக்கு இப்படி பண்ணா அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட வந்து நீ தானே உன்னுடைய ஃப்ரெண்டை சோசியல் மீடியாவில் இதை பற்றி போட்ட அப்படின்னு கேட்டதுமே ஃபர்ஸ்ட் வந்து இவ பயந்து இல்லைன்னு சொல்கிறா. ஆனால் நம்ம ஹீரோ வந்து நான் லைப்ரரி கேமரா ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணிட்டேன் அப்படின்னதும் ஆமாம் நான் தான் போட்டேன், அவள் அந்த பூனை உயிருக்கு ஆபத்துன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணாமல் வந்தால அதே மாதிரி தான் என்னையும் இப்போ தனியாக விட்டுட்டா, அதான் அவள் கேரக்டர் எல்லாருக்கும் தெரியட்டுன்ற மாதிரி இப்படி பண்ணேன்ற மாதிரி கோவமா சொல்ல. ஸோ அதை கேட்ட நம்ம ஹீரோ நீ இத்தனை வருஷமா உன் ஃப்ரெண்டு கூட இருந்துமே அவளை நீ தப்பாக தான் நினச்சிட்டு இருந்திருக்கிற, அவள் என்ன பண்ணியிருக்கான்னு என் கூட வா நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். அப்படியே கட் பண்ண அந்த பக்கம் ரவுடியை காமிச்சா அவனுடைய ஒரு ஃப்ரெண்டு இறந்து போயிருப்பான் இல்லையா ஸ்டார்டிங்லேயே, அவனுடைய வீட்டுக்கு போய் அவனுடைய பாட்டி பணம் வச்சிருப்பாங்களான்ற மாதிரி அவங்க கிட்ட நல்ல மாதிரி பேசி அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்க பணத்தை ஆட்டையை போட்டுட்டு கிளம்ப போறான். அப்போ பாட்டி வந்து ரொம்ப கவலையா என்னுடைய பேர் எனக்கு கால் பண்ணலையே அப்படின்னதும் அதை கேட்ட ரவுடியும் கொஞ்சம் ஷாக்காகி அவன் என் கிட்ட பேசினானே ஆனால் பாட்டி கிட்ட ஏன் பேசாம இருக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறான். ஆக்சுவலாக இவன் கிட்ட பேசினதே அந்த கம்பெனிக்காரங்க தானே, ஆனால் அது உனக்கு தெரியாது இல்லையா. உடனே பாட்டி என்ன சொல்றாங்கன்னா சரி அதெல்லாம் விடுப்பா, என்னுடைய பேரை வந்து எப்படியும் வந்துருவான், ஆமா உனக்கும் அமுல் பாய்க்கும் என்னுடைய பேரனுக்கும் மூணு பேருக்கும் சேர்த்து நான் மேரேஜுக்காக பணம் சேர்த்துட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சந்தோஷமா சொல்ல. ஸோ இதை கேட்ட இவனுக்கு வந்து பாட்டி என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க, ஆனால் நான் அவங்க பணத்தையே எடுத்துட்டு போறோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பணத்தை எடுத்த இடத்துல வச்சுட்டு அவனுடைய பணத்தையும் கொஞ்சம் பாட்டி செலவுக்கு வச்சுட்டு ரொம்ப கவலையாக போறான். இந்த பக்கம் அடுத்தது ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பாட்டி கிட்ட எந்த ப்ராப்ளமும் இல்லை அதனால நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு சீனியரை தனியாக வெளியில கூட்டிட்டு போய் எதுக்கு இதை பற்றி என்னுடைய பாட்டி கிட்ட சொன்னீங்க அப்படின்னு கோவமா கேட்க, ஆனால் சீனியர் ரொம்ப கேஷுவலா காலேஜ்ல இருந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் இதை பத்தி நான் பாட்டி கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் கோவமா உன்னுடைய வேலையை மட்டும் பாரு, என்னுடைய லைஃப்ல நீ தயவு செஞ்சு இன்வால்வ் ஆகாத அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. எதுக்கு இவங்க நம்ம ஹீரோயினுக்கு அகைன்ஸ்டா பண்றாங்கன்னா ஹீரோயின் ஹீரோ கூட பேசுறது சுத்தமா பிடிக்காது இல்லையா, அதனால தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கதான் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் நம்ம ஹீரோவை லவ் பண்றதுனால. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா ஃப்ரெண்டை வந்து பெட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறான். அங்க நம்ம ஹீரோயின் கொன்னுட்டான்னு சொன்ன அதே பூனை அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்குது, இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை பார்த்த ஃப்ரெண்டு இதுதான் அந்த பூனையா அப்படின்னு சாக்கிங்களை கேட்க, ஆமா அவனுடைய ஃப்ரெண்டு அந்த பூனைக்கு அடிப்பட்ட உடனே இங்க கூட்டிட்டு வந்து இதை காப்பாத்திட்டா, நீ தான் அவளை தப்பா நினைச்சிட்ட அப்படின்னதும் அதை கேட்ட ஃப்ரெண்டும் ரொம்பவே ஃபீல் பண்ணி ஆமா நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டா. அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடு வந்ததுனால என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, அதனால கோச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ்லாம் சொல்லாமல் பார்த்துக்கிறேன், ரெகுலராக வீடியோ போட்டுறேன் ஓகேவா. ஏன்னா ஒரே ஃப்ளோவில் இருந்தால் தானே வீடியோ பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும், எனக்கும் புரியுது. சரி ஓகே நெக்ஸ்ட்ல இருந்து கரெக்டாக போட்டுறேன். இதுக்கப்புறம் இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வரும், அதனால மறக்காமல் கண்டினியூஸாக இந்த சீரீஸை சீக்கிரமாக பார்த்து முடிச்சிடலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.